இன்றைக்கி என்ன drawing பார்க்க போகிறோம், ஈஸியான ஒரு 3D drawing வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக 14 சென்டிமீட்ரு வர மாதிரி நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் பாக்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போ அது ரெண்டாக பிரிக்கிற மாதிரி 7 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர்னு சென்டரில் ஒரு பாக்ஸ் வர மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். ரெண்டு சைடும் அந்த கோடு போட்டு இப்போ 4 பாக்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு சென்டர் பாயிண்டில் வச்சு ஒரு சர்க்கிள் வர மாதிரி ட்ரா பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்க பின்னாடி இருக்க எல்லா இடத்துக்கும் சின்ன சின்ன பாக்ஸ் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோவில் காட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த சர்க்கிள் மட்டும் விட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ் வர மாதிரி போட்டுக்கிறோம். இப்போது அந்த சர்க்கிளுக்கு சென்ட்ரலில் லைட்டாக வளைவுகள் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். நம்ம காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி 2 வளைவுகள் கோடு வர மாதிரி அந்த சர்க்கிள் ஷேப்லேயே நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது பென்சில் அவுட்லைன்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கலர் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம ஒரே ஒரு பிளாக் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது பிளாக் பெண்ணை வச்சு நம்ம செஸ் போர்டில் பார்ப்போம் பார்த்தீங்களா, ஒன்று விட்டு ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்டாக வர மாதிரி, அந்த மாதிரி அந்த சர்க்கிள் தவிர மீதி இருக்க எல்லா இடத்துக்கும் நம்ம கலரிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். கலர் பண்ணும்போது கேப் இல்லாத மாதிரி நம்ம கலர் பண்ணும்போது அது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா ஸ்கொயருக்கும் கலர் வந்து பண்ணி முடிச்சுட்டு சர்க்கிள்குள்ளே வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். சர்க்கிள்குள்ளேயும் சேம் அதே மெத்தடில் ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் கலர் வர மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வளைவுகள் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம பொறுமையாக ஒன்று விட்டு ஒன்று வர மாதிரி நம்ம கலர் பண்ணும்போது அது ரியாலிஸ்டிக்காக நம்ம வந்து ஒரு ஸ்கொயரில் வந்து ஒரு பால் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி 3Dயாக நமக்கு வந்து தெரியும். வந்து பிளாக் பென்னை யூஸ் பண்ணி இந்த drawing வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வேறு கலர் பெண்ணை வச்சு கூட ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது பெரிய பெரிய பாக்ஸாக போட்டிருக்கோமா, நீங்கள் வந்து இன்னுமே சின்ன சின்ன செக்குடு வர மாதிரி நம்ம போட்டு அதை கலர் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான drawing மாதிரி இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் அந்த மாதிரி கூட ட்ரா வந்து பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பிளாக் பெண்ணை யூஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம கலர் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போது 4B பென்சிலை வச்சு ஷேட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஷேட் வந்து அந்த சர்க்கிளோட ஷேடோ வந்து கீழே விழுகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால நான் சர்க்கிளுக்கு வெளியே ஷேடோ வர மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். அதை மெர்ஜ் பண்ணுறதுக்காக ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அதோட ஆப்போசிட் சைடில் வந்து மேலே பால்குள்ளே ஷேட் இருக்க மாதிரி இருக்கும். அதனால சேம் அதே மெத்தடில் 4B பென்சிலை வச்சு மெர்ஜ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம ஷேட் வந்து கொடுத்து முடிக்கும்போது 3Dயாக ஒரு பால் இருக்க மாதிரி இருக்கும்.
இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோஸ் என்ன சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.